நாளை அரசு பணியாளர்களுக்கு வணக்கம். இந்த காணொலியில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா கலைச்சொற்கள். கலைச்சொற்கள் வந்து group two மற்றும் group four வந்து நூற்றுக்கு பத்து கேள்விகள் கேட்குறாங்க. அதனால் கலைச்சொற்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கவனம் கொடுத்து படிச்சிருக்கோம். இதுக்கு முன்னாடி இருக்கிற காணொலிகளில் வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை புது புக்கு மற்றும் பழைய புக்கில் இருக்கிற கலைச்சொற்களை வந்து ஒவ்வொரு பாடம் வாரியாக தனித்தனி வீடியோவாக நம்ம போட்டிருக்கிறோம். இந்த காணொலியில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா ஆறாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை உள்ள கலைச்சொற்களில் முக்கியமானது மற்றும் குழப்பங்களை ஏற்படுத்தக்கூடியதான கலைச்சொற்கள் நம்ம எடுத்திருக்கோம். அதுக்கு வந்து எப்படி நாலு ஆப்ஷன் வரும், அதை வந்து நம்ம எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது, ஷார்ட்கட்டு, இந்த மாதிரிலாம் நம்ம சொல்கிறோம். இந்த காணொலியை பார்த்து நீங்கள் பயன்பெறுங்க. நன்றி. இப்போ நம்ம ஆறாம் வகுப்பு புதிய பாட புத்தகங்களில் இருக்கிற முக்கியமான கலைச்சொற்களும் அதுக்கு வந்து நாலு ஆப்ஷன் எப்படி வரும் அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம பார்த்துட்டு எப்படி நம்ம சரியான ஆப்ஷன் சூஸ் பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா கிளாக் வைஸ். கிளாக் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா வலஞ்சுழிங்கிறது சரியானது. இதுக்கு நாலு ஆப்ஷன் எப்படி வரலான்னு பார்த்தீங்கன்னா வலங்கை சுழின்னு இருக்கலாம். அப்புறமா கிளாக் வைஸ்ங்கிறதுக்கு வந்து கடிகார திசைன்னு இருக்கலாம். அதே மாதிரி வலங்கை கடிகார திசை அப்படின்னு இருக்கலாம். ஆனால் சரியான ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா சரியானது வலஞ்சுழி அப்படிங்கிறது தான் சரியானது. அதை தான் நம்ம சூஸ் பண்ணணும். அடுத்தது தட்ப வெப்பநிலை அப்படிங்கிறது வந்து கிளைமேட். கிளைமேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா தட்ப வெப்பநிலைங்கிறது தான் சரியானது. இப்போ கிளைமேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா காலநிலைன்னு இருக்கும், அடுத்தது வானிலைன்னு இருக்கும், அதுக்கப்புறமா வந்து பருவநிலை அப்படின்னு கூட இருக்கும். இந்த மாதிரி நாலு ஆப்ஷன் இருந்தால் நமக்கு கண்டிப்பாக குழப்பத்தை ஏற்படுத்தும். அதுக்கு வந்து கிளைமேட் அப்படிங்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தட்ப வெப்பநிலை அப்படிங்கிறது தான் சரியானது. இப்போ பார்த்திங்கன்னா கீழே வெதர் அப்படின்னு இருக்குது. வெதருக்கு வந்து வானிலை. இதுக்கு ஒரு சின்ன ஷார்ட்கட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வெதர் வந்து வேன் இருக்குது, வானிலைங்கிறது வாழ ஆரம்பிக்குதுன்னு நீங்கள் பார்த்துங்க. இப்போது வா வரிசையில் வர்றது வெதர் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா வெதருக்கு வானிலை அப்படிங்கிறது சரியாயிரும், எளிமையாக இருக்குது. அடுத்து கிளைமேட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா தட்ப வெப்பநிலை அப்படிங்கிறது மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. இது வந்து கட்டாயமாக கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது. கிராவிடேஷனல் ஃபீல்டு அப்படின்னா புவி ஈர்ப்பு புலம் அப்படிங்கிறது தான் சரியானது. இதுக்கு வந்து புவி ஈர்ப்பு மையம், புவி ஈர்ப்பு மண்டலம் அப்படிங்கிற மாதிரி கூட கொடுக்கலாம். இப்போ வந்து புவி ஈர்ப்பு புலம், ஃபீல்டுனா வந்து புலம் அப்படிங்கிறத நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது சாங்சுரி அப்படின்னா புகலிடம், பறவைகள் புகலிடம் அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம் ஆறாவது புக்கில். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சாங்சுரி அப்படிங்கிறது பறவைகள் சரணாலயம் அப்படின்னு கூட ஒரு ஆப்ஷன் வரலாம். இது உங்களுக்கு கட்டாயமாக குழப்பத்தை ஏற்படுத்தும். ஆனால் வந்து சாங்சுரி அப்படின்னா சரணாலயம் வரக்கூடாது, புகலிடம் அப்படிங்கிறத வந்து ஞாபகம் வச்சுங்க. இதுக்கு வந்து சின்ன ஷார்ட்கட்டாக பறவைகள் புகலிடம் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ப பறவைகள் புகலிடம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. பேர்ட் சாங்சுரினா பறவைகள் புகலிடம் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. பாப்பு அப்படிங்கிற மாதிரி பறவைகள் புகலிடம், சாங்சுரினா புகலிடம். அடுத்தது காம்பேக்ட் டிஸ்க் சிடி அப்படின்னா வந்து குறுந்தகடு அப்படிங்கிறது தான் சரியானது. இதுக்கு நாலு ஆப்ஷன் என்ன வரலாம்னா குறுந்தகடுக்கு பதில் குறுந்தட்டுன்னு வரலாம். அப்புறமேட்டுக்கு பதியெடுக்கும் தட்டு, பதியப்பட்டுள்ள தட்டு, பதியப்பட்ட தகடு அப்படிங்கிற மாதிரி இருக்கலாம். இந்த நாலு ஆப்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட்டாயமாக குழப்பத்தை ஏற்படுத்தும். அது மாதிரி குறுந்தட்டு அப்படிங்கிறதே வந்து கட்டாயமாக குழப்பத்தை ஏற்படுத்தும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா காம்பேக்ட் டிஸ்க்குங்கும் போது குறுந்தகடு அப்படிங்கிறது மட்டும் தான் வரணும். எடுத்துக்காட்டாக இதுக்கு ஒரு சின்ன ஷார்ட்கட்டு தகடூர் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. தகடூர் அப்படின்னு குறுந்தட்டுங்கிற மாதிரி வரக்கூடாது, குறுந்தகடு, தகடூர் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க.
இ மேகசைன் அப்படின்னா மின் இதழ்கள். இதுக்கு நாலு ஆப்ஷன் என்னென்னு வரலாம்னா மின் நாளிதழ், மின் வார இதழ், மின் மாத இதழ், மின் வருட இதழ்கள், மின் இதழ்கள் அப்படின்னு கூட கொடுக்கலாம். ஏன்னா மேகசைன் அப்படிங்கிற மாதிரி பொதுவாக இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மின் இதழ்கள் தான் சரியானது. வார இதழ், நாளிதழ், மாத இதழ் அப்படிங்கிற மாதிரி ஆப்ஷன்லாம் வந்துச்சுன்னா அதை நீங்கள் அதை நீங்கள் விட்டுட்டு இ மேகசைனுக்கு வந்து பார்த்திங்கன்னா மின் இதழ்கள் அப்படிங்கிறது தான் வந்து சரியானது. Welcome வந்து பார்த்திங்கன்னா நல்வரவு, எளிமையாக தான் இருக்குது. இதுக்கு இன்னொரு ஆப்ஷன் கொடுக்குறேன் பாருங்கள். வணக்கம் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் கொடுத்துருந்தா வெல்கமுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தும். அதனால் இதிலே கொடுத்துருப்பாங்க. வெல்னா நல்லு, கம்னா வந்து வரவு அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. வணக்கம்ங்கிறது வந்து இதுக்கு வரக்கூடாது. வெல்கம்ங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நல்வரவு, இதுதான் சரியானது. அடுத்தது ஸ்கல்ப்சர் அப்படின்னா சிற்பங்கள் அப்படின்னு பொருள். இது பல இடங்களில் நம்ம இப்போ கேள்விப்பட்டிருக்கோம், அதனால் கொஞ்சம் எளிமையாக இருக்குது. அடுத்தது டிஃபன். டிஃபன்னா சிற்றுண்டி அப்படின்னு இருக்குது. இதில் வந்து நாலு ஆப்ஷன் என்ன வரலான்னா காலை உணவு, நொறுக்கு தீனிகள், அப்புறமேட்டுக்கு துரித உணவு அப்படின்னு இருக்கலாம். அதனால் இது நீங்கள் வந்து குழப்பத்தை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. டிஃபன் அப்படிங்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிற்றுண்டி அப்படிங்கிறது தான் சரியானது. அடுத்தது வாயேஜ். வாயேஜுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் நம்ம கேள்விப்பட்டதில்லை. அது வந்து கடற்பயணம் அப்படிங்கிறத வந்து வாயேஜ். இப்போது இதுக்கு நம்ம பொதுவாக வந்து சி ட்ராவல் அப்படிங்கிற மாதிரி கூட நம்ம பொருள் கொள்ளலாம். ஆனால் அதுக்கான ஆங்கில வார்த்தை அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா வாயேஜுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடற்பயணங்கள் அப்படிங்கிறது வந்து நம்ம புதுசாக இருக்குது. இது நம்ம தெரிஞ்சுக்கணும். வாயேஜ்னால் கடற்பயணம் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுங்க. ஃபெரிஸ். ஃபெரிஸ் வந்து பார்த்திங்கன்னா பயணப்படகுகள். அதே மாதிரி வாயேஜ் வந்து கடற்பயணம் புதிய வார்த்தை மாதிரி ஃபெரிஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பயண படகுகள் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் புதிய வார்த்தையாக இருக்குது. கட்டாயமாக நம்ம தெரிஞ்சுக்கணும். வாயேஜுங்கிறது வந்து கடற்பயணம், ஃபெரிஸுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பயணப்படகுகள். அடல்ட்ரேஷன். அடல்ட்ரேஷன்னா கலப்படம் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். அடல்ட்ரேஷன் அப்படின்னு வந்து கலப்படம். இப்போ பொருட்கள் வந்து கலப்படம் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லுவோம். அது வந்து பார்த்திங்கன்னா அடல்ட்ரேஷன் அப்படின்னா கலப்படம் அப்படிங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. ஹெரிட்டேஜ் அப்படின்னா பாரம்பரியம். இது நம்ம கேள்விப்பட்டிருப்போம். வேர்ல்டு ஹெரிட்டேஜ் டே அப்படின்னா வந்து ஏப்ரல் பதினெட்டு. அந்த மாதிரி ஹெரிட்டேஜ்னால் பாரம்பரியம் அப்படிங்கிறத வந்து ஞாபகம் வச்சுங்க. ஆர்ட் கேலரி அப்படின்னா கலைக்கூடம். இதுக்கு வந்து நாலு ஆப்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா கலை கண்காட்சி அப்படின்னு இருக்கலாம், ஓவிய கூடம் கூட இருக்கலாம், அதுக்கப்புறம் ஓவிய கண்காட்சின்னு இருக்கலாம். ஏன்னா ஆர்ட்னா வந்து ஓவியங்கிற மாதிரி நமக்கு பதியப்பட்டிருக்கு, அதனால் நமக்கு தெரிஞ்ச பழக்கத்தில் இருக்குது. இப்போ வந்து ஆர்ட் கேலரிங்கிறது ஓவிய கூடம் இருக்கலாம், ஓவிய கண்காட்சின்னு இருக்கலாம். அதனால் கண்டிப்பாக குழப்பத்தை ஏற்படுத்தலாம். அதுக்கான சரியான ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா ஆர்ட் கேலரிக்கு வந்து கலைக்கூடம் அப்படிங்கிறது வந்து சரியானது. நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டினா மெய் உணர்வு. ஆனால் இதுக்கு நம்ம பார்த்தீங்கன்னா மெய் அறிவு அப்படிங்கிற மாதிரி இன்னொரு ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்கன்னா அதை தான் நம்ம கட்டாயமாக சூஸ் பண்ணுவோம். ஆனால் நம்ம அதை சூஸ் பண்ணவே கூடாது. ஏன்னா தமிழ் பாட புத்தகங்கள் என்ன கொடுத்துருக்காங்க, மெய் உணர்வு தான் கொடுத்துருக்காங்க. ரியாலிட்டினா மெய், நாலேஜ்னா அறிவுங்கிற மாதிரி வரணும். ஆனால் இங்கே இந்த இடத்துல என்ன பொருள் கொடுத்துருக்காங்கன்னா உணர்வுங்கிற மாதிரி தான் வரணும். மெய் அறிவு சூஸ் பண்ணக்கூடாது, மெய் உணர்வுங்கிறது தான் சரியானது. இது கொஞ்சம் குழப்பத்தை ஏற்படுத்தும். கட்டாயமாக இதுக்கான கேள்வி வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் நல்லா படிச்சுட்டு போங்க. அடுத்து ட்ரஸ்ட். ட்ரஸ்ட்னா வந்து அறக்கட்டளை. ஓகே, இதுக்கு வந்து நாலு ஆப்ஷன் என்ன இருக்கலாம்னா உதவு மையங்கள் அந்த மாதிரி இருக்கலாம், அப்புறமேட்டுக்கு அனாதை இல்லங்கள் அப்படின்னு கூட இருக்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ட்ரஸ்ட்டுங்கிறது வந்து அறக்கட்டளை அப்படிங்கிறது தான் வந்து சரியானது. இன்னும் உதவு மையங்கள், அனாதை இல்லங்கள்லாம் வந்தால் நீங்கள் சூஸ் பண்ணக்கூடாது, அறக்கட்டளை தான் சரியானது. சோசியல் ஒர்க்கர்னால் சமூக பணியாளர், எளிமையாக இருக்குது.
மெர்சி அப்படின்னா கருணை அப்படிங்கிறது புழக்கத்தில் இருக்குது, நம்ம தெரிஞ்சிருக்கோம். அடுத்து டிரான்ஸ்பிளான்டேஷன் அப்படின்னா டிரான்ஸ்பிளான்ட் அப்படின்னா வந்து மாற்றுறது அப்படிங்கிற மாதிரி ஒரு பொருள் வருது. இங்கே உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கு. இதை நம்ம கட்டாயமாக தெரிஞ்சுக்கணும். இப்போ ஹாஸ்பிட்டல் வந்து பார்த்திங்கன்னா டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணுறாங்க அப்படின்னா உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை பண்ணுறாங்கன்னு அர்த்தம். அதை நம்ம கொஞ்சம் புதுமையாக இருக்குது, இருந்தாலும் கேள்விப்பட்டிருப்போம், தெரியாதவங்க கட்டாயமாக தெரிஞ்சுக்கங்க. இப்போது ஆறாம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகங்களை புதிய பாடப்புத்தகங்களை பார்த்துட்டோம். அடுத்து பழைய பாடப்புத்தகங்களை போவோம். ஆறாம் வகுப்பு பழைய பாடப்புத்தகங்களில் இருக்கிற முக்கியமான கலைச்சொற்கள் பார்ப்போம். டிவி அப்படின்னா வந்து தொலைக்காட்சி. இது பார்க்குறதுக்கு ரொம்ப எளிமையாக இருக்குது. இப்போ நான் இன்னொரு ஆப்ஷன் கொடுக்குற பாருங்கள். டிவிங்கிறதுக்கு வந்து தொலைக்காட்சி அப்படிங்கிறதால தொலைக்காட்சி பெட்டின்னு இருக்கலாம். அப்புறமேட்டுக்கு இந்த ரெண்டு ஆப்ஷன்லேயே உங்களுக்கு ரெண்டு கட்டாயமாக குழப்பத்தை ஏற்படுத்தும். ஏன்னா நம்ம தொலைக்காட்சி பெட்டிங்கிறது தான் வந்து புழக்கத்தில் இருக்குது. ஆனால் இங்கே வந்து தொலைக்காட்சி அப்படிங்கிறது தான் சரியானது. இது வந்து கட்டாயமாக கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா டெலிஃபோன் அப்படின்னா தொலைபேசி. இப்போது செல்ஃபோன் அப்படின்னு சொல்கிறோம்ல, அது வந்து பார்த்திங்கன்னா அலைபேசி. அலை மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பேசுகிறோம், அதனால் அலைபேசி. இது வந்து டெலிஃபோன். டெலிஃபோன் வந்து தொலைவில் வந்து பேசுகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. இது ஒயர் மூலியமாக வர்றது, பழைய காலத்தில் இருந்தது. இப்போ வந்து டெலிஃபோனுங்கிறது வந்து தொலைபேசி. இப்போது செல்ஃபோனுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அலைபேசி. அடுத்தது ஃப்ளைட் அப்படிங்கிறது வானூர்தி. இப்போ பார்க்க எளிமையாக இருக்குது. இதுக்கு இன்னொரு ஆப்ஷன் பார்த்திங்கன்னா விமானம் அப்படின்னு கொடுத்துட்டாங்கன்னா கட்டாயமாக நம்ம இப்போ புழக்கத்தில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் விமானம் தான் நம்ம புழக்கத்தில் இருக்குது. அதனால் விமானம் சூஸ் பண்ணுறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் ஆனால் சரியானது வந்து பார்த்திங்கன்னா வானூர்திங்கிறது தான் சரியானது. விமானங்கிறது சூஸ் பண்ணக்கூடாது, வானூர்திங்கிறது தான் சரியானது. டைப்ரைட்டர் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தட்டச்சு பொறி. இங்கே வந்து பார்த்திங்கன்னா தட்டச்சு அப்படிங்கிற மாதிரி இன்னொரு ஆப்ஷன் இருந்தால் அதை நீங்கள் சூஸ் பண்ணக்கூடாது. தட்டச்சு பொறிங்கிறது கட்டாயமாக வரணும். இப்போ கீழே வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது இன்டர்நெட் அப்படின்னா இணையம். இன்டர்நெட்னா இணையம். அப்புறம் இணையதளம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெப்சைட். வெப்சைட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இணையதளம். வெப்சைட் இருந்தால் மட்டும் தான் இணையதளம் வரணும். இன்டர்நெட்டுக்கு வந்து இணையம்னு வரணும். அடுத்தது கம்ப்யூட்டர் அப்படிங்கிறதால கணினின்னு வரணும். இங்கே கணிப்பொறின்னு வரக்கூடாது. கணிப்பொறின்னு வந்தால் தவறு. கணினிங்கிறத வந்து சரியானது. அடுத்தது தெர்மாமீட்டர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெப்ப மானி அப்படிங்கிறதா சரியானது. வெப்ப நிலைமானின்னு நம்ம அறிவியல் பாட புத்தகங்களை படிச்சிருப்போம். ஆனால் அது வந்து இங்கே தமிழ் பாட புத்தகங்களை கேட்கும்போது அதை நம்ம போடக்கூடாது. வெப்ப நிலைங்கிறது வரக்கூடாது. அதுதான் இதில் முக்கியமானது. இது நீங்கள் தெரிஞ்சுக்க. வெப்ப மானி அப்படிங்கிறதா வந்து சரியானது. வெப்ப மானிங்கிறதா சரியானது. அடுத்தது இனிஷியல். இனிஷியலுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி தலைப்பெழுத்து அப்படிங்கிற மாதிரி நிறைய இடத்துல புழக்கத்தில் இருக்குது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா முன் எழுத்து அப்படிங்கிறது சரியானது. இனிஷியல் அப்படின்னா இனிஷியேட்னா முதல்ல இருக்கிறது அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அப்போ இனிஷியலுங்கிறது வந்து முன் எழுத்து அப்படிங்கிறது எளிமையாக இருக்குது, அதுதான் சரியானது. அடுத்தது போஸ்ட் ஆஃபீஸ். போஸ்ட் ஆஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சல் நிலையம். இப்போது தபால் நிலையம் கூட இன்னொரு ஆப்ஷன் இருக்கலாம். ஆனால் வந்து அஞ்சல் நிலையம் தான் சரி. ஆ வந்து தமிழ் எழுத முதல் எழுத்து, அதனால் வந்து அஞ்சல் நிலையம் தான் வரும்னு நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. இது ஒரு சின்ன ஷார்ட்கட் தான்.